வணக்கம் நண்பர்களே மற்றும் உடன்பிறவா சகோதரர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த டைம் ஆடி மாதம் மழை பெஞ்சிருந்துச்சுன்னா கடலை, செடி கடலையாக இருந்தாலும் சரி, கொடி கடலையாக இருந்தாலும் சரி, ஆடி மாதம் போட்டிருந்தோம்னா ஜனவரி மாதத்தில் வந்து எடுத்திருந்துருக்கலாம். சரிங்களா? தை மாதத்தில் வந்து கடலை பிடுங்கிருக்கலாம். தை மாதம், சரிங்களா? அந்த மாதத்தில் வந்து கடலை பிடுங்கிருக்கலாம். நல்லாவே நல்லா விளைஞ்சிருக்கும், நல்லா பிடுங்கிருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்யாதனால இனிமேல் கடலை போட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. கடலை போட்டாலும் அந்த அளவுக்கு வந்து பருப்பு வந்து நல்லா திடமாக வந்து வராது. அது இப்போ சிக்கல். இப்போ வந்து ஒரு மழை கூட பெய்யலைங்க. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் உள்ள கிராமம் மாரம்படின்ற கிராமத்தில் பார்த்திங்கன்னா மழைகள் வந்து அதிகமாக இல்லை. யாருமே வந்து கடலப்பருப்பு போட்டவங்க அந்த ஆடி மாதத்தில் லைட்டாக மழை பெஞ்சது கடலப்பருப்பு போட்டதெல்லாம் கருகுது. அப்படின்னு என்ன பண்ணுறது? இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்குது. இந்த டைம் என்ன பண்ண போகிறோம்னே தெரியல. காட்டு வெள்ளாமையை நம்பி இருக்கவங்க இது பூரா ஊத்தல் தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து சோளம், அதாவது வந்து மாட்டுக்கு வெள்ளை சோளம், இரும்பு சோளம் தான் போட முடியும். வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. தட்டைப்பயிர் விதைச்சாலும் அந்தளவுக்கு ஒருத்தம் வந்து வராதுங்க. சரிங்களா?